வாக்குகள் எல்லாம் இந்த இவிஎம் மெஷின், விவிபேட் அனைத்தும் குவீன் மேரிஸ் காலேஜ் இங்கே வைக்கப்பட்டிருக்கும் ஏற்பாடுகளை பார்வையிடுவதற்காக என்று வந்திருக்கிறேன்.
செங்கல்லேருந்து சுண்ணாம்பு வரைக்கும் கஸ்டமருக்கு நாம தானே கேரண்டி.
கான்ட்ராக்டர் குமார் மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.
இங்கு வந்து பார்க்கும் பொழுது இங்கே இருக்கும் ஏற்பாடுகள் சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருக்குது. இங்கே வந்து சிசிடிவி கேமரா பொருத்தி அந்த அறைகளில் நுழைவாயில் மற்றும் பின்புறம் இருக்கும் ஜன்னல்கள் அனைத்தும் மூடப்பட்டு சீல் வைக்கப்பட்டிருக்கின்றன. போதிய வசதிகள் செய்திருக்கிறார்கள். ஒரு மூன்று கட்ட பாதுகாப்பு அடுக்குகள் என்ற வகையில் இங்கே உள்ளே வருபவர்களையும் சோதித்து தேவையான அனைத்தையும் செய்திருக்கிறார்கள். இங்கே பாதுகாப்பிற்காக இருக்கும் எங்கள் கட்சியை சார்ந்தவர்கள் ஒரு சிறு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள், குடிப்பதற்கு தண்ணீர் கொடுக்கப்படுவதில்லை என்று. அதையும் ஒரு பரிந்துரையாக, ஒரு கோரிக்கையாக நாங்கள் கேட்டிருக்கிறோம். அதுவும் செய்துவிட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்று கருதுகிறோம்.
சிசி கேமரா அந்த ஏற்கனவே ஈரோடுல இங்க எப்படி இருக்கிறதுலாம் கரெக்டா C C camera.
C C T V camera C C T V camera வந்து ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் நாலு கேமரா அப்படின்றத பொருத்தி ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு இருபத்தி நாலு மானிட்டர்ஸ் அது மாதிரின்னு வச்சுருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் வந்து எல்லா சைட்லேயும் அதே மாதிரி பாதுகாப்புக்கு வந்து அந்த பா ஸ்ட்ராங் ரூமுக்கு வெளியிலேயே சிஐஎஸ்எஃப் இப்போ இவங்க வந்து அவங்க பாதுகாப்புக்காக இருக்காங்க. ஒவ்வொரு இதுக்கும் சட்டமன்ற தொகுதிக்கும் ரெண்டு ரெண்டு பேர் அப்படின்ற மாதிரி வெளியிலும் போல போலீஸ் வந்து போதிய அளவிற்கு பாதுகாப்பான முறையில் ஒவ்வொரு அடுக்கிலும் அதை அவர்கள் சோதனை செய்து அனுப்பும் விதமாகத்தான் இருக்கிறது. ஸோ இது வந்து சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருக்குது.
இங்க இஷ்யூ இல்லை அப்படின்னாலும் இப்போ ஈரோடு ஒரு சில இடங்கள்ல வந்து சிசிடிவி வந்து ஆஃப் ஆயிடுது, செயலிழந்து போகுது, ஒரு இஷ்யூ இருக்கு. ஒரு வேட்பாளராக நீங்க அதை எப்படி கோரிக்கை வைக்கிறீங்க? தேர்தல் கமிஷன் எந்த மாதிரி ஏற்பாடு செய்யணும்?
இல்லை, அதாவது இப்போது இது மாதிரி ஒரு ஏற்பாடுகள் செய்யும் பொழுது இங்கே வந்து நீங்கள் வந்து அந்த இன்வெர்ட்டர் அண்ட் ஜென்ரேட்டர் இது ரெண்டுமே வந்து பொருத்தணும். ஏன்னா இப்போ ஒரு கரண்ட் கட் ஆகுது அப்படின்னா அந்த டைமில் சிசிடிவி ஆப்வியஸ்லி வேலை செய்யாது. ஸோ அது மாதிரி இருக்கும்பொழுது தேர்தல் அதிகாரிகள் என்ன மொத்தம் தமிழ்நாட்டில் வந்து நாற்பது இடங்களில் தான் இதை வைக்கிறாங்க. ஸோ இந்த நாற்பது இடங்களில் ஒரு இன்வெர்ட்டரு ஒரு ஜென்ரேட்டர் அப்படின்றது ஒரு ஒன்றரை மாதத்துக்கு வைக்கிறதுன்றது தேர்தலுக்கு எவ்வளவோ செலவு செய்கிறார்கள். இதையும் சேர்த்து செய்தால் அந்த சந்தேகமும் கூட எதுவும் இல்லாமல் நீங்கள் நீங்கிவிடும்.
வாக்கு எண்ணிக்கை இன்னும் ஒரு மாசம் இருக்கு. வேட்பாளர் உங்களோட மனநிலை எப்படி இருக்கு?
அதாவது எங்களுடைய மனநிலை அப்படின்றது இல்லை, நாளைக்கு என்னன்னாலும் ஒரே இதுதான். எங்களுக்கு ஒரு மாதம் கழிச்சு என்னன்னாலும் பெரிய ஒரு வித்தியாசம் இல்லை. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றியை நோக்கி செல்கிறது. அது இந்த வாக்கு வித்தியாசங்கள் எவ்வளோ அப்படின்றது தான் தெரியணும். அதனால் எங்களுக்கு வந்து அதை வெயிட் பண்ணுறதை பற்றி எங்களுக்கு அது ஒன்றும் பெரிய பிரச்சனையாக தெரியல.
செங்கல்லேருந்து சுண்ணாம்பு வரைக்கும் கஸ்டமருக்கு நாம தானே கேரண்டி.
கான்ட்ராக்டர் குமார் மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.